ஹல்லேலூயா. ஏன்னா அவனுக்கு நல்லாகவே தெரியும், தாழ்மை உள்ளவனுக்கு தான் கிருபையே தவிர பெருமை உள்ளவன் தேவனுக்கு எதிரியும் எனக்கு தோழனும். ஹல்லேலூயா. பெருமைங்க இருதயத்துல, தேவன் இருதயத்துல தான் பார்க்கிறாரு. முகத்தை ஆண்டவர் பார்க்கல, இருதயத்துல பார்க்கிறார். சகல பெருமையும் உள்ளவனை தேவன் எதிர்க்கிறார். தேவனுக்கு நீ எதிராளியானால் எனக்கு நீ கூட்டாளி, நீ பெருமையாகவே இருந்துட்டு போன் என்று விட்டே விடுவார். நம்ம பெருமை அடித்துக்கொண்டே திரிய வேண்டியதான், கடைசி வரைக்கும் சத்துருவுக்கு கூட்டாளியாகவும். ஹல்லேலூயா. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், ஏன் இதை என்றால் அவன் பெருமையிலேயே விழுந்து போனவன், அவன் மேட்டிமை எண்ணத்திலேயே தேவன் அவனையே கீழே தள்ளினார். வாசிக்கலாமா? ஏசாயா பதினாலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலிருந்து பதினாலு பதினைஞ்சு வாசிக்கலாமா?
நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன்.
நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலேயே வீற்றிருப்பேன்.
வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே.
நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று. வாயில கூட சொல்லல, நான் வானத்துக்கு ஏறுவேன் என்று வானத்துல சொல்லல. தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை நான் வைப்பேன் என்று வாயில சொல்லல. ஆராதனை கூட்டத்தில் பர்வதத்திற்கு முன்பாக நான் வீற்றிருப்பேன் என்று வாயில சொல்லல. உன்னதங்களில் ஏறி உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று வாயில சொல்லல. அங்கே தேவன் பாபிலோன் ராஜாவுக்கு ஒப்பாக அங்க சத்துருவை ஈடாக வைத்து பேசுகிறார். இதை எதையுமே அங்கே லூசிஃபர், அது கிரேக்க வார்த்தையில அங்க லூசிஃபர்னு மொழிபெயர்த்திருப்பாங்க. அந்த லூசிஃபர் என்கிற தூதன் வாயில சொல்லலங்க, இருதயத்துல தான் சொன்னார். அப்பேற்பட்ட தூதனுக்கே பாதாளம் என்றால், ஹல்லேலூயா. மேட்டிமை உள்ள கண்ணு, மேட்டிமை உள்ள நெஞ்சும், மேட்டிமை உள்ள சகல காரியத்தையும் கொண்டு திரிகிற நாம், நமக்கு எந்த இடம் என்று உங்களை நீங்களே சற்று ஆராய்ந்து பார்த்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. வேத வசனத்தின்படியாய் ஒரு காரியத்தை நீங்கள் படிக்கலாமா? ஆதியாகமம் பதினோராவது அதிகாரம் அங்கே நான்காவது வசனத்தை படிக்கலாமா?
பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை ஆளவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
பின்னும் அவர்கள், நான் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நகரத்தையும் வானத்தை ஆளவும் ஒரு கோபுரத்தையும் கட்டி. ஹல்லேலூயா. பிரச்சனைங்க இதுதான், தனக்கு பேருண்டாக ஒரு கோபுரத்தை வான பரியந்தமும் நாம் கட்ட போவோம், வாருங்கள் ஒன்றாய் கூடி. தனக்கு பேருண்டாக, தனக்கு பேருண்டாக. இந்த ஜனங்கள் ஏன் தேவன் கீழே இறங்கி வந்து இந்த ஜனங்களை சிதறடித்தார் என்றால், இவர்கள் தேவனுடைய சந்ததி, யோவாவின் காலம் முடிந்து அவர்களுடைய சந்ததி இந்த பூமியை நிரப்பு கொண்டு இருக்கிறது. இவர்கள் ஒரு பட்டணத்துல போய் நமக்கு பேருண்டாக ஒரு கோபுரத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று அங்கே ஒன்றாக எழும்பி போகும்போது கர்த்தர் கவனிக்கிறார், என்ன செய்யறாங்க, நல்லதுதான் செய்யறாங்களா என்று பார்க்கும்போது இல்ல, பூமியில இவர்கள் பேருண்டாக்க, தனக்கு பேருண்டாக்க, தனக்கு நான் மேட்டிமையா இருக்க வேண்டும், நான் உயர்ந்த ஸ்தானத்துல இருக்க வேண்டும் என்பது என்று தனக்கு பேருண்டாக்க பெருமையினால் இவர்கள் ஒரு கோபுரத்தை கட்டுகிறார்கள். ஹல்லேலூயா. தேவன் பார்க்கிறார், இறங்கி வருகிறார். என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தையும் சுருக்கமாகவே படித்து முடித்தரலாம். தானியேல் நாலாவது அதிகாரம் அங்கே முப்பதாவது வசனம். இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரஸ்தாபத்திற்கென்று ராஜ்யத்திற்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். நேபுகாத்நேச்சார் தன்னுடைய வாயினாலே அநேக தேசங்களுக்கு தேவனை புகழ்ந்து எழுதினவர். அதை அந்த அதிகாரத்தின் ஆரம்பத்தில் நாம் பார்க்க முடியும். தேவன் அதை முன்குறித்தார். ஆனால் இங்கே உலாவிக் கொண்டிருக்கும் போதே சொல்லுகிறார், என் தேசம் நான் கட்டினது மகா பாபிலோன். சடிதியிலே தேவன் இறங்கினார். ஹல்லேலூயா. இது ஒவ்வொன்றும் பழைய ஏற்பாட்டு காலங்க. இது ஒவ்வொன்றும் பழைய ஏற்பாட்டின் காலம். நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், தேவன் உடனே இறங்கினார் என்று. இன்று சத்துரு வச்சு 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 தேவனை கொஞ்சம் கொஞ்சமா இறங்க வைப்பான். ஹல்லேலூயா. ஏன்னா சில பேர் சொல்றது போல இது கிருபையின் காலம். என் ஜனம் மனம் திரும்பாதோ, என் ஜனம் மறுபடியுமா என்னை அண்டிக் கொள்ளாதோ என்று தேவன் எதிர்பார்த்தே கொண்டே இருக்கிறார். ஆனால் அதிகப்படியாய் நமக்குள்ளாக பெருமையும் குற்றச்சாட்டுகிற எண்ணமும் இருக்கும் என்றால் தேவனும் இறங்குவார். ஹல்லேலூயா. நான் கெட்டின மகா பாபிலோன் என்று சொன்ன மாத்திரத்தில் ஏழு வருஷம் பனியும் வெயிலும் மழையும் புல்லும். ஹல்லேலூயா. அப்போ தேவன் பெருமை உள்ளவனுக்கு எவ்வளவா எதிர்த்து நிற்கிறார். ஹல்லேலூயா. தேவ ஜனங்களை உங்கள் இருதயத்துல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் தாழ்மை உள்ளவன் தானே, நான் தாழ்மையாக தானே இருக்கிறேன் என்று உங்களிடத்துல ஒரு எண்ணம் இருக்கும் என்றால் எப்பொழுது வேணாலும் போராடி போராடி கொண்டே இருக்கிறான், போராடி கொண்டே இருக்கிறான்.